அனைவருக்கும் இனிய வணக்கம். கடக ராசிக்கார நண்பர்களே, அக்டோபர் பனிரெண்டுக்கு பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கும் மிகப்பெரிய அதிசயம் இனி உன் வாழ்க்கையில செல்வ மழை தான். இவ்வளோ நாள் இந்த கடகராசியில சொல்ல முடியாத கஷ்டங்கள் நிறைய இருந்திருக்கும். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க கடனாளி ஆகி ரொம்ப மன உளைச்சல்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ வரைக்கும் சொல்லணும்னா இவங்களுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சமாச்சும் கடன் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களும் அடைக்கணும்னு பார்ப்பாங்க, வேலைக்கு போவாங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க. ஆனால் எப்படி செலவாகுதுன்னே தெரியாது. காசெல்லாம் கடைசியில் மாசத்துல வரும்போது செலவாயிடும். இவங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு பல நாட்கள், பல மாதங்கள், வருடங்களாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடனை அடைஞ்ச பாடா இருக்காது. மீண்டும் மீண்டும் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்து நடந்து கடனாளி ஆகிட்டே இருப்பாங்க. புதுசு புதுசாக கடன் வாங்கக்கூடிய நிலைமை ஏற்படும். பழசை அடைப்பாங்க, புதுசாக வாங்குவாங்க, பழசை அடைப்பாங்க, புதுசாக வாங்குவாங்கன்னு ரொம்ப துன்பப்படக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த கடகராசிக்கார நண்பர்கள். இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்காக கண்ணீர் வருவதற்கு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய குடும்பத்தை சுத்தி, இவங்களுடைய வாழ்க்கையை சுத்தி நிறைய நபர் இருப்பாங்க. வாழ்க்கையில நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒண்ணு வரும்போது யாருமே இவங்களுக்காக வரமாட்டாங்க. கண்ணீரோடவும் யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்களை அப்படியே அம்போடு விட்டு போயிடுவாங்க. இந்த கடகராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் தன்னை தான் தான் காத்துக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பிலாம் இருக்க மாட்டாங்கங்க. யாரையுமே நம்ப மாட்டாங்க, யாரையும் நம்பி இருக்கவும் மாட்டாங்க. தனக்கு ஒண்ணு வேணும்னா அதை அடையணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு முயற்சியை முற்போக்கா வச்சு செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். என்னதான் இவங்க வேகமா செயல்பட்டாலும், எல்லா விஷயத்திலையும் சரியான ஒரு முடிவுகள் எடுத்தாலும், இவங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்காக செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள்ல பிடிபட்டு போயிடுவாங்க, அகன்றுவாங்க. அந்த இடத்துல அப்படியே நின்றுவாங்க, அதுக்கு மேல நகல முடியாது. அதுக்கப்புறம் எப்படி சொல்றதுன்னா, உங்களுடைய வாழ்க்கையில இந்த இடத்துல இப்படி போக முடியுமா, முடியாம போயிடுச்சு, இப்படி போயிருக்கலாம், அதுவும் தப்பாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல பிடிபட்டுருவாங்க. பிடிபட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க இதுக்கப்புறமா நகர முடியாமல் ஒரே இடத்துல நிற்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். இதனாலதான் இந்த கடகராசியில மிகப்பெரிய பிரச்சனை சிக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லை, இவங்களுக்கு ஏதாவது நோய் உபாதைகள்னு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். சரியாகும் வந்துகிட்டு இருக்கும், சரியாகும் வந்துகிட்டு இருக்கும். இவங்க ரொம்ப பாசக்காரங்க. யார் மேலேயும் சரி பாசம்ங்கிறது அதிகமாக வச்சுருவாங்க. ரொம்ப நெருக்கமாக பழகிட்டாங்கன்னா ரொம்ப உயிரை கொடுக்குற அளவுக்கு பாசத்தை வச்சுருவாங்க. ரொம்ப பாசக்காரா இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஆனா திடீர்னு ஒரு சில சண்டைகள் வரும்போது மொத்தமா அது எல்லாத்தையும் சாய்ச்சிட்டு போயிடும். திருமண வாழ்க்கையிலையும் அதான். தொடங்கின புதுசுல நல்லா ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்க கிடைக்கலையேன்னு இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா திருமணமாகி கொழு சில மாதங்கள், நாட்கள், வருடங்கள்லயே இவங்களுடைய வாழ்க்கையில ஐயோ இந்த ஒரு வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சுன்னு மனம் உடஞ்சி போயிடுவாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது. ஏன்னா இவங்களா ஆசைப்பட்டு வந்த வாழ்க்கை, இவங்களுடைய வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு பண்ணி வச்சாங்க. ஆனா அது எல்லாத்துக்குமான தீர்வுன்றது ஒண்ணுமே இல்லாமல் போச்சு அப்படின்னு மனசு உடஞ்சி போயிடுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில எப்படியாச்சும் முன்னேறணும்னு நினைப்பாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த முன்னேற்றம் இல்லையே அப்படின்ற மறுபடியும் அதே இடத்துல தகண்டு போய் அப்படியே அசைஞ்சு போக முடியாத அளவுக்கு உட்கார்ந்துருவாங்க.
மாறி மாறி கஷ்டம் வருது, இந்த கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு என்னதான் இருக்கும், இது என்ன செஞ்சாதான் அந்த தீர்வு இந்த கஷ்டத்துலேருந்து வெளியேற முடியும்னு மண்டையை போட்டு குழப்பம் குழப்பம்னு குழப்புவாங்க. ஆனால் இவங்களுக்கான கால நேரம்ன்றது எதுவுமே இவங்களுக்கு சரி வராமல் போயிடும். இவங்களும் முயற்சி பண்ணியிருப்பாங்க, இவங்களுடைய வாழ்க்கை நல்லா நடக்கணும்னு ஆசைப்பட்டு எல்லா விஷயத்தையும் செஞ்சிருப்பாங்க. ஆனால் எதுவுமே இவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்காது. மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற நிலைமைக்கு தான் வந்திருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை மாற்றணுன்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் எப்படின்றது தெரியாது. இதனாலேயே பெரிய பிரச்சனையில இப்போ வரைக்கும் சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இனி அப்படிப்பட்ட வாழ்க்கை இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கை மாற போகுது. அது என்ன, எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி நாம் தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பீர்கள். இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கடக ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கை இனி எப்படி இருக்கும்? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார்ட்டையாச்சும் கடன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதே கடனை எல்லாத்தையுமே திருப்பி வாங்கக்கூடிய நேரம் வந்து விடுச்சுங்க. நீங்களே வாங்க போலனாலும் அவங்களே வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. உங்களுக்காக யாரும் இல்லைன்னு ரொம்ப மன வருத்தப்பட்டீங்கல்ல, உங்களுக்கான ஒருத்தர் இப்போது வரப்போகிறார். உங்க மேல அன்பு வச்சு உங்களுக்காக ஒருத்தர் உயிருக்கு உயிரா காதலிச்சு, நீங்க தான் நீ என் உலகம், உங்களை விட்டா எனக்கு வேற யாருமே இல்லைன்ற எண்ணத்துல உங்க மேல ரொம்ப பாசம் வச்சு உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கணுன்ற எண்ணத்துல ஒருத்தர் உங்க கூடவே வந்திருக்க போறார். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் குடும்பம்னு சந்தோஷமா வாழக்கூடிய நேர காலங்கள் வந்துருச்சு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை லாபமாக இருக்க போகுதுங்க. அதுவும் சரியா அக்டோபர் பன்னிரெண்டுக்கு அப்புறமா. முக்கியமா சொல்லணும்னா இந்த காலங்கள் நவராத்திரி காலங்களை நீங்க அம்பாளை வழிபட்டீங்க அப்படின்ற போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் மழைதாங்க. நீங்க அம்பாளை நினைச்சு வழிபட்டீங்க அப்படின்ற போது இந்த காலத்துல நிச்சயமா நீங்க நினைச்ச விஷயங்களை உங்களுக்கு அம்பாள் நிறைவேற்றி கொடுத்துட்டு தான் போவா. அம்பாளை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அம்பாள்கிட்ட நம்ம ஒண்ணு கேட்டோம் அப்படின்னா எவ்வளவு நேரம் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, அதை நமக்கு கொடுக்காம போகவே மாட்டான். அதை எப்படியாச்சும் நமக்கு கொடுத்துடணும் அப்படின்னு அவன் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு அதே இடத்துல இருந்து நமக்காக பண்ணி கொடுத்துட்டு தான் போவா. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க இந்த காலகட்டங்களில் அம்பாளை வழிபடுவதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. மனசாராக அம்பாளை வழிபட்டு நீங்க எதை செஞ்சாலும் சரி, எதை கேட்டாலும் சரி, அம்பாளை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவா. இப்படிப்பட்ட ஒரு நேரங்கள்ல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச விஷயங்களையும் செல்வமலையிலையும் வாழ நினைத்தால் அம்பாளை வழிபடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் புதுமையா வாங்குவதற்கு இப்போது நேர காலம் வந்திருக்கு. முக்கியமா நீங்க வாகனங்கள் வாங்கி செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமா செல்ல வேண்டும், சரிங்களா? வாகனம் வாங்கிட்டோம், புதுசு புதுசாக வாகனம் வாங்கிட்டோம் அப்படின்னு கண்டமணிக்கா போய் நீங்க தேவையில்லாத பிரச்சனையை சிக்க வேண்டாம். வாகனங்கள்ல கொஞ்சம் செல்லும் போது கொஞ்சம் கவனமா செல்வது ரொம்ப முக்கியமானது இந்த கடகராசிக்காரர்களுக்கு.
முக்கியமாக குடும்பத்தார்களோடு இருக்கும்போது உங்களுடைய வாய்களை வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்களுடைய வாயை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் கொள்வது நல்லதுங்க. ஏன்னா இவங்க பேச்சு எப்படின்னா லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பேசணும்னு தெரியாது, என்ன பேசணும்னு கூட தெரியாது. எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரும் முன்னாடி பேசிக்கிட்டே இருப்பாங்களா, இதனாலே நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பேச்சினாலே உங்களுடைய குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க ஒரு சில விஷயங்களை உங்களுடைய வாயை அடக்கிக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். சரிங்களா? கடகராசிக்காரர்கள் ஓரளவுக்கு இடங்கள் இருக்கும்பொழுது கொஞ்சம் பேசக்கூடிய விஷயங்களை தவிர்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் நடக்க ஆரம்பிக்குது. முக்கியமா நீங்க வெளியூர் போன்ற விஷயங்கள் செல்லும் பொழுது உங்களுக்கு லாபம் இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அது எந்த ஒரு விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்காது. நீங்க எந்த விதத்துல எந்த ஒரு காரணத்துக்காக சொன்னீங்களோ அது வெறும் போயிட்டு வரக்கூடிய அலைச்சல் மட்டும்தான் இருக்கும், முன்னேற்றம் என்பது இருக்காது. எதிர்பார்க்காத ஒரு சில நன்மைகள் நடந்தாலும் நிறைய கெட்டதுகள் இந்த கடகராசியில நடக்கிறது. அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு மனநிலையை நீங்க தேத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில காலங்களை நீங்க இப்படியே நகர்த்தினீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை விரைவில் நீங்க நினைச்சப்பட்டபடியா ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆசைப்பட்டபடியா ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதனால எந்த ஒரு பயமும் இல்லாம வாழ்க்கையை நீங்க முன்னுக்கு செல்ல பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் நீங்க நினைச்சது போல் நீங்க ஆசைப்பட்டது போல் மாறி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நம்புங்கள், கடகராசியினுடைய வாழ்க்கை இப்போது துன்பப்பட்டாலும் வருகின்ற காலங்களில் சரியாக அக்டோபர் பன்னிரெண்டுக்கு பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் இருக்கிறது. முழுக்க முழுக்க உங்களுடைய காலத்தையும் உங்களுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய நாள் அமைந்து விட்டது இப்போது. பயப்படாமல் தைரியமுடன் நம்பிக்கொண்டிருங்க. இந்த கடகராசியில முழுக்க முழுக்க நன்மைகள் ஏற்பட போகிறது, நல்லது நடக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கை நீங்க நினைத்தது போல் அமையப் போகிறது. நம்பிக்கையோடு இந்த நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். அம்பாளை நினைச்சுக்கோங்க, இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை யாராக இருந்தாலும் சரி அவங்கள நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகுதுங்க. நிச்சயம் உங்களுக்கான வாழ்க்கை நேர காலங்கள் இப்போது அமைந்து விட்டது. முழுமையான மனசோடு இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.